Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.
அண்மை செய்தி. பழனி கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரிய வழக்கு இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் வருவாய்த்துறையினர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் மாரிசாமி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மாரிசாமி, உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவில் மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது?
பழனி கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி திருத்தொண்டர் சபையின் நிறுவனர் ராதாகிருஷ்ணன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் கிரிவல பாதை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மாற்று இடம் வழங்குவது, புதிய பேருந்து வாங்க டெண்டர் விடுவது உள்ளிட்ட உத்தரவுகள் குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் வருவாய்த்துறையினர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைத்திருக்கிறார்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள். அதுபோக மனுதாரர் தரப்பில் இன்று நீதிமன்றத்தில் பழனி கோவில் வளர்ச்சி குறித்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை விரைவில் அமுல்படுத்த உத்தரவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. மனுதாரரான திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அதில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவில். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த பழனி முருகன் கோவிலுக்கு வருடம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இந்நிலையில் கிரிவல பாதையில் ஏராளமான ஆக்கிரமிப்புகள் உள்ளது. பழனியில் மலையை சுற்றி உள்ள அந்த கிரிவல பாதையில் ஏராளமான ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது. இது பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாததால் அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதிகளான கிருஷ்ணகுமார், விஜயகுமார் ஆகியோர் முன்பு ஏற்கனவே விசாரணைக்கு வந்திருந்தது. அப்பொழுது நீதிபதிகள் பல உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார்கள். கிரிவலப்பாதை அருகே கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு 159 கட்டுமானங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது இவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவது குறித்து இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டிருந்தது. அப்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் பழனி கிரிவல பாதையில் உள்ள வின் ஸ்டேஷன், நெடுஞ்சாலைகள் ஆக்கிரமிப்பு என மொத்தம் 309 ஆக்கிரமிப்பு இருப்பதாக அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்.
பழனி கோவில் மற்றும் கிரிவலப்பாதை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு குறித்த புள்ளி விவரங்களை வழங்குவதில் மாறுபட்ட கருத்து உள்ளது. இதை வருவாய்த்துறையினர் கோவில் நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும். கிரிவலப்பாதையில் கோவில் நிலங்களில் ஆக்கிரமித்தவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவதில் நியாயம் இருக்கிறது. அதே நேரத்தில் கோவில் பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைகளில் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டுமா என நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். எனவே பக்தர்களை அழைத்துச் செல்வதற்கு புதிய பேருந்து வாங்குவது உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறைவேற்ற டெண்டர் விடுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறது நிர்வாகம். தேர்தல் முடிந்த ஒரு சில நாட்களில் டெண்டர் அறிவிப்பு வெளியிடப்படும் என கோவில் தரப்பில் அரசு தரப்பிலும் வழக்கறிஞர் அறிக்கையை தாக்கல் செய்தார். எனவே மாற்று இடம் வழங்குவது குறித்தும் புதிய பேருந்து வாங்க டெண்டர் விடுவது குறித்தும் உத்தரவுகள் குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் HRMC ஆணையர் மற்றும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறையினர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி Marichamy.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.